ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம செவ்வாய் சனி டிரான்சிட்டில், அதாவது கோச்சாரத்தில் தொடர்பு பெறும்போது எந்த மாதிரியான பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். கடந்த முறை செவ்வாய் சனி, அதாவது செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கும்போதும் சனி வக்கரத்திலே வந்து மீனத்தில் இருக்கும்போதும் பார்த்தோம், முன்னாடியே சொன்னோம். அதுமாரி இயற்கை சீற்றம், போராட்டம், வன்முறை இந்தமாரி நடக்கும்னு சொன்னோம். அதேமாரி தான் ஜம்மு காஷ்மீரில் இயற்கை சீற்றம் வந்தது. மும்பை மாநகரில் இயற்கை சீற்றம் வந்தது. பஞ்சாப்லேயும் வெள்ளம் புகுந்தது. அதுவும் இல்லாமல் நேபாளத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், தள்ளுமுள்ளுலாம் ஏற்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு வருடம், அதாவது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள், அதாவது 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:17 PMக்கு செவ்வாய் பகவான் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து தனுசு ராசியில் உள்ள முதல் நட்சத்திர பாதமான மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு வந்து பிரவேசிக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது 16/1/2026 வரைக்கும் அங்கே தான் இருக்கிறார். அதாவது 16/1/2026 மாலை 4:28 PM வரைக்கும் இருக்கிறார். செவ்வாய் பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் 45 நாள் இருப்பார். இந்த முறை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் இருக்கிறார். அதனால் எந்த மாதிரியான பலன்கள்னால், செவ்வாய் தனுசு ராசிக்கு வராரு. தனுசு வந்து அவருடைய கீழே வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீடுங்கிறதுனால நட்பு வீடு. அதே மாதிரி சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் எங்கே இருக்காருன்னா மீன ராசியில் இருக்கிறார். பூரட்டாதி 4ல் தான் இருக்கிறாரு. அந்த சனி வந்து மீனத்தில் இருக்கிறாரு, செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கிறார். அப்போ தொடர்பு எப்படி வருது? பராசரர் ஜோதிட முறையில் பார்க்கும்போது செவ்வாய்க்கு வந்து 4, 7, 8ஆம் பார்வைகள் இருக்கிறது. சனிக்கு வந்து 3, 7, 10ஆம் பார்வைகள் இருக்கிறது. இப்போ தொடர்புனா என்ன? சேர்க்கை பார்வை தான் ஜோதிடத்தில் வந்து தொடர்புன்னு சொல்கிறோம். அதன்படி பார்க்கும்போது செவ்வாயாகப்பட்டவர் செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக மீன ராசியில் உள்ள சனி பகவானை வந்து பார்க்கிறாரு. சனி பகவானும் பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வையாக தனுசு ராசியில் உள்ள செவ்வாய் பகவானை வந்து பார்க்கிறார். இதனால் அதை தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. இதனால் எந்த மாதிரியான பலன்கள்? ஏற்கனவே கூறிய மாதிரி செவ்வாய் சனி தொடர்பு பெற்றாலே இயற்கை சீற்றம், போராட்டம், வன்முறை, தள்ளுமுள்ளு, கருத்து வேறுபாடு, மேலும் பார்த்தீங்கன்னாக்கா காதலில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கப் ஆகக்கூடிய சூழ்நிலை, மன வாழ்க்கையில் சிக்கல், இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வரும். ஏன்னா இது யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நான் சொன்ன இந்த அதாவது 7/12/2025லேருந்து 11, அதாவது 16/1/2026 வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7, 1, 17, அதாவது 40 நாள். 40 நாள் யாருக்கு பெரிய ப்ராப்ளம்னா இந்த செவ்வாய் திசையோ இல்லை மற்ற திசை செவ்வாய் புத்தி நடக்கிற மனிதர்களுக்கோ, இல்லை பார்த்திங்கன்னா சனி தசையோ இல்லை மற்ற தசை சனி புத்தி நடக்கும் மாநிலர்களுக்கோ பாதிப்பை வந்து கொடுக்கிறது. மேலும் உங்கள் ஜாதகத்திலே பிறக்கும் போதே செவ்வாய் சனி ஒன்றா இருந்தாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேராக பார்த்தாலோ, இல்லை இப்போ நான் சொன்ன மாரி செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியை பார்த்துட்டு இருந்தாலோ, சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்த்துட்டு இருந்தாலோ இந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிறக்கும் போதே சனி மீன ராசியில் இருந்தாலும் சிக்கல், இல்லை உங்களுக்கு பிறக்கும் போதே தனுசு ராசியில் சனி இருந்தாலும் சிக்கல், இல்லை பிறக்கும் போதே செவ்வாய் மீன ராசியில் இருந்தாலும் சிக்கல், இல்லை பிறக்கும் போதே உங்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் இருந்தாலும் சிக்கல். சரி, இந்த மாதிரி இருந்துருச்சு, இந்த மாதிரி தசாபுத்தி வந்துன்னா எந்த மாதிரியான பலன்கள்னால், செவ்வாய் சனி தொடர்பு வந்தாலே எந்த மாதிரியான பலன்கள்னால், முக்கியமாக வேலையில் சிக்கல், மறைமுக எதிர்ப்பு, கடன் பிரச்சனை, காதலில் வந்து பிரேக்கப்பு, மன வாழ்க்கையில் வந்து சிக்கல், வேலையில் வந்து கொஞ்சம் போட்டி அதிகமாகி கடன் உண்டாகக்கூடிய சூழ்நிலை, உடல்நல பாதிப்பு, இந்த மாதிரியான பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அவங்களாம் முறையாக சனி பகவானையோ இல்லை முருக பெருமானையோ முறையாக வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களை வந்து தற்காத்து கொள்ளலாம். இது நான் சொல்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 12 லக்னத்துக்கு 12 லக்னத்துலேயும் இரு பாலரில் நீங்கள் பிறந்தாலும் சரி, ஏதாவது ஆணவோ பெண்ணாவோ இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் நடக்கும் நான் இந்த கூறிய இந்த 40 நாளில். சரி, முண்டேன் அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய உலகியல் ஜோதிடத்தில் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னாக்கா, இப்போது உதாரணத்துக்கு வந்து செவ்வாய் வந்து நம்ம உடலில் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது ரத்தமாக இருக்கார், பற்களாக இருக்கிறாரு, உடல் பலமாக இருக்கிறாரு. உயிர் காரகத்துவத்தில் யாராக இருக்கிறாருன்னா சகோதரராக இருக்கார், பெண்களுக்கு வந்து கணவராக இருக்கிறாரு, மருமகனாக இருக்கிறாரு. மற்றபடி உயிரற்றதில் எந்த மாதிரியாக இருக்கிறார் அப்படின்னா சொத்துக்கள், நிலம், வீடு, வாகனத்தில் இருக்கிறார். செவ்வாயோட அடையாளம். சனி பகவான் வந்து உடலில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது சனி தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முட்டி, கால் பாதம், கணுக்கால், முட்டிகள் எல்லாம் நடக்கிறது எல்லாமே சனி தான். அதுவும் இல்லாமல் சனி நம்ம உடலில் வேறு எங்கே இருக்கிறாரு அப்படின்னா முக்கியமாக நடக்கிறது. ஏன்னா சனி பகவான காரகத்துவங்கள் பார்க்கும்போது உடல் ஊனமுற்றவங்க. அதுமாதிரி சனி பகவான் உறவு முறையில் யாருன்னா அண்ணன்மார்கள், அண்ணன் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா சித்தப்பா, புரியுதுங்களா? உயிரற்றதில் சனி தான் ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. உயிரற்றதில் வந்து பார்க்கும்போது சனி தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறாரு, உங்கள் வேலையாட்களுக்கு அதிபதியாக இருக்கிறாரு, கடன் படக்கூடிய கடனால் ஏற்படும் சிக்கலுக்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போது இவங்களுக்கு இந்த கூறிய இந்த 7/12/2025 16/1/2026 வரைக்கும் இந்த உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி தொடர்பு ஏற்பட்டவங்களுக்கு நான் சொன்ன இந்த உடல்நல பாதிப்பு, இல்லை உறவு முறையில் சிக்கல், இல்லை தொழில் சிக்கல், இல்லை சொத்து சிக்கல், இல்லை வாகன சிக்கல், இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். முண்டைய அஸ்ட்ராலஜியில் வந்து பார்க்கும்போது ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி இயற்கை சீற்றம்லாம் வந்து வடநாட்டில் எங்கள் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், அந்த மாதிரி நேபாளத்துலலாம் சிக்கல் தள்ளுமுள்ளுலாம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். இல்லை டிவியில் பார்த்துருப்பீங்க, டிவியில் எங்கே பார்த்துட்டு போகிறீங்க, செல்லில் பார்த்துருப்பீங்க. இந்த முறை முன்னாடி உத்தராயணங்கிறதுனால வடநாடு, இப்போ தட்சிணாயனம் வரப்போகிறதுங்கிறதுனால அவங்களெல்லாம் இந்தியாவின் இந்தியாவின் தென் மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் முக்கியமாக இயற்கை சீற்றம், போராட்டம், வன்முறை, தள்ளுமுள்ளு, கருத்து வேறுபாடு, அரசியலில் வந்து சிக்கல், அரசியல்வாதிகளுடைய கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ ஐப்பசி மாதம், மார்கழி, தை மாதம்லாம் கொஞ்சம் மழை காலம். அதனால் மழையின் சீற்றம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக நிலச்சரிவு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தீயினால் சிக்கல் இருக்கும். வாகனம், அதாவது முக்கியமாக விபத்துகள் அதிக அளவில் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம காதில் வந்து அகத்தியர் வந்து சொல்கிறது கிடையாது. இல்லை நான் வந்து கண்டுபிடிச்சேன்னு என்னால் சொல்ல முடியாது. ஒரு ரூல் இருக்குது ஜோதிடத்தில். செவ்வாயும் சனியும் தொடர்பு பெற்றால் இந்த மாதிரியான பலன்கள், இப்போ கூறிய பலன்கள் நடைபெறும். ஜோதிடத்தில் பராசரர் ஜோதிட முறைப்படி பலன் இருக்கிறது என்று முன்னோர்கள் கூறிட்டு போனாங்க. அதை எடுத்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்போ செவ்வாய் சனி எப்பப்பெல்லாம் தொடர்பு வருதுங்கிறத நான் பஞ்சாங்கத்தில் இருக்கிறத பார்த்து குறித்து வச்சுக்கிட்டு அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது, இது பெரிய விஷயம் கிடையாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி இருக்குதான்னு ஜோதிடர்கள்கிட்ட கேட்டு பாருங்கள். இல்லை அப்படின்னாக்கா ஜாதகத்தை வந்து பாருங்கள். மேலும் இந்த இயற்கை சீற்றம் கண்டிப்பாக வரப்போகுது 40 நாளைக்கு. அதில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி இருந்தாலோ இல்லை தொடர்பு என்றாலோ முருக வழிபாடு, செவ்வாய்னா முருகனு, சனினா யாருன்னா பைரவர், பைரவர் வழிபாடு செய்து கொள்வது தக்க பரிகாரமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தில் இந்த செவ்வாயும் சனியும் தொடர்பு இருக்கால் அது ஒன்றா சேர்ந்து இருக்கிறது, நேருக்கு நேராக பார்க்குறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னி செவ்வாயும் மீன சனியும் தொடர்பு சமசப்தமாக தொடர்பு கொண்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 7/12/2025லேருந்து 16/1/2026 வரைக்கும் செவ்வாய் 4ஆம் பார்வையும் சனி 10ஆம் பார்வையும் தொடர்பு கொள்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 2026லேயும் மே மாதத்துலேயும் செவ்வாய் சனி தொடர்பு கொள்ள போகிறது. அதற்கான பலன்கள் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வாயிலாகவோ ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடத்தில் வேலை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். உங்கள் ஜாதக பலனையும் எளிமையான முறையில் வீட்டில் இருந்தவாறு தக்க பரிகாரங்களுடன் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை 12 ராசி நேயர்கள் மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.